இங்கே எந்தவிதமான பெட்டிங் அல்லது சூதாட்டமும் நடைபெறவில்லை. இந்த வீடியோ வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே பதிவிடப்பட்டுள்ளது. இது கேரளா மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். No betting gambling is taking place here. This video is posted for entertainment only. This is Kerala Lottery. This prediction is applicable for Kerala state only.
Kerala Lottery கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 5/11/2025க்கான கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைத்து வச்சுங்க மக்களே. மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டே தான் வரோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நண்பர்களே. அப்போ தான் நம்ம கொஞ்சம் வீடியோ போடுறது கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும், வின்னிங்ஸ் கொடுக்க ஆர்வமாக இருக்கும். நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்னியா 731வது ட்ராக்கான கசிங்க தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கான என்ன ரிசல்ட்டு என்ன கசிங்க நம்ம வந்து கொடுத்து வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 630. 630க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி வந்து போர்டு வரிசையில் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஓகே, நம்ம வந்து நிறைய நம்பர்ஸ் கொடுக்குறோம் வந்து நம்ம கம்மியாக கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து பி போர்டில் 3ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 0 வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. ஏபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 செட்டு தான் கொடுத்துருந்தோம், 60 09 69ன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 60ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசியில் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துருக்கோம். நேற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசி பார்த்தீங்கன்னா 54 வின்னிங்ஸ் எடுத்துருந்தோம். ஆல் போர்டு 5. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசியில் வின்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஏசியில் பாஸ் ஆகிறதுக்கு அதிகமான வின்னிங் வரும். ஓகே, மறக்காம உங்கள் சேனலில் வந்து இது மாதிரி கசிங் பார்த்தீங்கன்னா ஏசியில் ட்ரை பண்ணி பாருங்கள், வின்னிங்ஸ் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஓகே மேலே நாளைக்கு 5/11/2025க்கான கணிப்பு நம்ம வந்து பார்த்தலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிடைச்ச நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 2. ஓகே, 1 அப்படின்னா 2ங்கிற நம்பர் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நாளை பொறுத்த வரைக்கும் பி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 அப்படின்னா 7. ஓகே, பி போர்டில் 0 அல்லது 7. சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 அப்படி இல்லாட்டி 5. ஓகேவா? 8 5 தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் 1 2, பி போர்டில் 0 7, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 5ங்கிற நம்பர் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஓகே, அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திரு டிஜிட்டல் வந்து பார்த்தலாம். ஓகே, திரு டிஜிட்டல்னு பார்த்தீங்கன்னா 108. ஓகேவா? 108, 178, 105, 175. ஓகேவா? ஒன்று களத்தில் பார்த்தீங்கன்னா 108, 178, 105, 175ன்னு கொடுத்துருக்குறோம். அடுத்தபடி ரெண்டு களத்தில் பார்த்தீங்கன்னா 208, 278, 205, 275ன்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 108, 178, 105, 175, 208, 278, 205, 275 நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா?
ஓகே மக்களே, நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 2. ஓகே, 1 அப்படின்னா 2ங்க நம்பர் நம்ம வந்து கொடுத்துருவோம். இந்த நம்பர்ஸ் உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் ஏபிபிசின்னு நம்ம வந்து ஒரு 4 செட்டு இருந்து நேற்று வந்து 3 செட்டு தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 4 செட்டு வந்து கொடுத்துருக்கு. ஓகே, 4 செட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 17 5 17 5 25 78. ஓகே, 4 செட்டு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர்ஸ் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் 17 5 25 78ன்ட்டு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேவா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது வந்து எடுத்துங்க. ஓகேவா, ஓகே மக்களே, நாளை நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிக்க. நாளைக்கு ஒரு வின்னிங்ஸ் இல்லாமல் இருக்காத மாதிரி தான் நம்ம வந்து எடுத்து வந்திருக்கிறோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனா மட்டும் நான் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ மறக்காம லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நாளைக்கு ஒரு சிறப்பான வின்னிங்ஸில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். ஓகேவா, ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான கசிங்களை பார்க்கலாம்.